வணக்கம், welcome to S S R I A S education. So இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, PGTRB Botany மேஜருக்கு வந்து நம்ம தினசரி மாதிரி தேர்வு வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக வீக்லி ஒன்ஸு, அப்படி இல்லைன்னா டெய்லி ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து நம்ம யூடியூப் மூலமாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதனுடைய ஃபஸ்ட்டு தொடக்கமாக பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாட்னி மேஜரில் உள்ள மிக முக்கியமான இருபது கொஸ்டின் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் PGTRB Botany எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், virus is made of of. Okay, so virus is made up of. So இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா either D N A or R N A. Okay, so option பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஏ, ஆர்என்ஏ, அப்புறம் either D N A or R N A. So both D N A and R N A அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஏவும் ஆன்சர், ஆர்என்ஏவும் ஆன்சர். ஓகேவா? So either D N A or R N A. ஓகேவா? ஏதாவது ஒன்று தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சராக இருக்க முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய எஜுகேஷன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கொஸ்டினை பார்த்த உடனே ஆன்சரை கிளிக் பண்ணிட்டுருந்தாங்க. ஸோ மார்க் டவுன் ஆகும்போது என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கொஸ்டின் வந்து நான் படித்தது தான், தெரிஞ்சது தான், ஸோ அதனால் டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஓகேவா? ஸோ எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமே வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக யோசித்து இதுக்கு ஆன்சர் இது தானா அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணணும். Okay, so virus is made up of, இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா either D N A or R N A. Okay, so second question பாருங்கள், மியோசிஸ் இன்வால்வ்ஸ் இன் பார்த்தீங்கன்னா மியோசிஸ் இன்வால்வ்ஸ் இன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆல் ஆஃப் the above. ஓகேவா? So sporangians and gametogenius and spermatogonia and oogonias. ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மியோசிஸ் இன்வால்வ்ஸ் இன். ஓகேவா? ஸோ தேர்ட் கொஸ்டின் பாருங்கள், Leucoplast are converted into chromoplast in. Okay, so இது வந்து கொஸ்டின். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ. ஓகேவா? Leucoplast are converted into chromoplast in, இதுக்கு ஆன்சர் வந்து டொமேட்டோ. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், Lysosomes were discovered by lysosomes were discovered by. So இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டியூ டூ கிறிஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ டியூ டூ கிறிஸ்டின்ஸ் இதுதான் வந்து answer. So lysosomes were discovered by வந்து பார்த்தீங்கன்னா டியூ டூ கிறிஸ்டின்ஸ். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள், எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் வாஸ் எக்ஸ்பிளைன்டு பைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து Porter's answer. Okay, so endoplasmic reticulum was explained by பார்த்தீங்கன்னா போர்ட்டர், இதுதான் வந்து ஆன்சர்.
அடுத்து ஆறாவது வினா பாருங்கள். Which is not a protein? Which is not a protein? So இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்லுலோஸ் தான் வந்து ஆன்சர். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். கால்சியம் பெக்டடஸ் ஆர் மோரின் பார்த்தீங்க அப்படின்னா கோலன் கைமா. கால்சியம் பெக்டடஸ் ஆர் மோரின் பார்த்தீங்க அப்படின்னா கோலன் கைமா தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து எட்டாவது வினா பாருங்கள். Growth ring is formed by formed for every growth ring is formed for every. So இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இயர். ஓகேவா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா six month, four month, three மந்த்னு கொடுத்துருக்கு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இயர் தான் வந்து சரியான answer. Okay, so growth ring is formed for every year. Okay, அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்கள். Living inclusion of xylem is. Okay, so living inclusion of xylem is பார்த்தீங்க அப்படின்னா xylem parenchyma. Okay, xylem parenchyma தான் வந்து சரியான answer. So living inclusion of xylem is xylem parenchyma வந்து சரியான ஆன்சர். அடுத்து பத்தாவது வினா பாருங்கள். The simple dead mechanical tissues is பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடை வந்து ஸ்க்ளீரன் கைமா வந்து சரியான விடை. So the simple dead mechanical tissues is sclerenchyma. Okay, the simple dead mechanical tissues is sclerenchyma. அடுத்து பதினோராவது வினா பாருங்கள். All plants transpire through. Okay, all plants transpire through. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா cuticle. All plants transpire through by பார்த்தீங்கன்னா கியூட்டிக்கிள் வந்து சரியான விடை. அடுத்து பதினோராவது வினா பாருங்கள். டிரான்ஸ்பியூஷன் செல்ஸ் ஆர் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்பியூஷன் செல்ஸ் ஆர் பார்த்தீங்கன்னா passage cells. Okay, passage cell தான் வந்து சரியான விடை. So transfusion cells are passage cells. அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்கள். No phloem parenchyma in number of phloem, அதாவது number of phloem parenchyma in பார்த்தீங்கன்னா monocots. Number of phloem parenchyma in பார்த்தீங்க அப்படின்னா monocots. So number of phloem parenchyma in monocots. ஓகேங்களா? அடுத்து பதிமூணாவது வினா பாருங்கள். எண்டோஸ்போம் ஆஃப் ஆஞ்சியோஸ்போம் is பார்த்தீங்க அப்படின்னா three N. Okay, three N. Endosperm of angiosperm is three N. அடுத்து பதினாலாவது வினா பாருங்கள். Number of female cells by disintegrated in each fertili fertilizations is. Okay, so number of female cells by disintegrated in each fertilizations is. So answer வந்து பார்த்தீங்கன்னா five. Okay, so option C five வந்து கரெக்டான answer. So number of female cells five disintegrate each every fertilization is five.
அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்கள். பெரிபலம் டெவலப்ஸ் இன்டூ பார்த்தீங்க அப்படின்னா கார்டெக்ஸ். பெரிபலம் டெவலப்ஸ் இன்டூ பார்த்தீங்கன்னா cortex. So cerebellum develops into cortex வந்து சரியான விடை. அடுத்து பதினாறாவது வினா பாருங்கள். Endodermoid is rich is rich in okay endodermoid is rich in so answer வந்து பார்த்தீங்கன்னா starch. Okay, so endodermoid is rich in starch வந்து சரியான விடை. அடுத்து பதினேழாவது வினா பாருங்க. Exodermis performs exodermis performs so answer வந்து பார்த்தீங்கன்னா prevention of leakage of absorbed water, இதுதான் வந்து சரியான விடை. ஸோ எக்ஸோடெர்மிக்ஸ் பெர்ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா prevention of leakage of absorbed water தான் வந்து சரியான விடை. அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க. Dash rarely undergo cell divisions. Dash rarely undergo cell division. So answer வந்து பார்த்தீங்கன்னா கோலன் கைமா வந்து சரியான விடை. Okay, so dash rarely undergo cells divisions வந்து பார்த்தீங்கன்னா கோலன் கைமா. அடுத்து பத்தொன்பதாவது வினா பாருங்க. Advanced inclusion of phloem is பார்த்தீங்கன்னா பைலம் கம்பேனியன் செல் தான் வந்து சரியான விடை. So advanced advanced inclusion of phloem is phylum companion cell வந்து correct answer. So last question பாருங்கள், இருபது. Cortex is very much reduced in பார்த்தீங்கன்னா monocot stem. So cortex is very much reduced in correct answer monocot stem வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது கொஸ்டின் பார்த்தோம். இந்த இருபது கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் எக்ஸாமில் ஒரு சில வினாக்கள் வந்து கேட்கப்பட்ட வினா. ஓகேவா? ஸோ நம்ம எஸ்எஸ்ஆர்ஐஎஸ் எஜுகேஷன் மூலமாக வந்து இப்போ இருந்தே பிஜிடிஆர்பி பாட்னி, தமிழ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து தினசரி மாதிரி தேர்வு வந்து நடக்கு. அது மட்டும் இல்லாமல் அதர் மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number plus Telegram link கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இது மாதிரி மேலும் கொஸ்டின்ஸ் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ பிஜிடிஆர்பி பாட்னி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த கொஸ்டினை வந்து அண்ட் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.